அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் பதிவிறக்கம் செய்வதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் இணையதளத்திலிருந்து எவ்வாறு இந்த தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. அதை பதிவிறக்கம் செய்து கொள்வது குறித்து அரசு தேர்வுகள் இயக்ககம் ஒரு செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை மேல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகள் மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல் குறித்த செய்திக்குறிப்பு. மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வழியாக மதிப்பெண் பட்டியலை பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பதினொன்று மணி முதல் பெற்றுக் கொள்ளலாம். அல்லது W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் notification பகுதியில் சென்று H S C second year March two thousand twenty five statement of marks பக்கத்தில் தங்களது பிறந்த தேதி, பதிவெண் ஆகிய விவரங்களை உள்ளீடு செய்து தாங்களே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தனித்தேர்வர்களும் இதே இணையதளத்தில் இதே வழிமுறைகளை பயன்படுத்தி தங்களது தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மாணவர்கள் தங்களது தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை பதிவிறக்கம் செய்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot D G E dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட link நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம் டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை பதிவிறக்கம் செய்வதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல notification அப்படிங்கிற ஒரு டேப் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். இதுல ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற ஒரு notification இருக்கு. இந்த link ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா higher secondary examination latest notification அப்படி கொடுத்திருப்பாங்க. இதுல கீழே வரும்போது H S C second year March two thousand twenty five private candidate provisional certificate download அந்த மாதிரி ஒரு link இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். Higher secondary first year second year private candidate provisional mark sheet அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. இதுல எக்ஸாம் ரோல் நம்பர், அதாவது உங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அப்புறம் உங்க date of birth, date of birth ஃபர்ஸ்ட்ல இயர், அப்புறம் மந்த், அடுத்து டேட், அந்த ஃபார்மேட்ல என்டர் பண்ணி இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களது மதிப்பெண் பட்டியல் திரையில் தோன்றும். அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்கள் இவ்வாறு உங்களது ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.